வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் பன்னெண்டு ராசியினருக்கும் மாத பலன், அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்திற்கான மாத பலன்கள் தனித்தனியாக தன தனித்தனி காணொலியாக ஏற்றி வருகிறேன். அதன் அடிப்படையில் மகரம் ராசியினருக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தின் மாத பலன்கள் இவ்வாறு இருக்கக்கூடும். வேற்றிட அலைச்சல், வியாபாரம் தொழில் நிமித்தமாக வேற்றிட பிரயாணங்கள் அதிகமாக மேற்கொள்வதால் உடல் சோர்வு, களைப்பு, ஓய்வின்மை, உணவு வெவ்வேறு இடங்களில் உணவு உண்பதால் ஏற்படும் வெளி வெளி வீட்டு உணவை தவிர்த்து வெளி ஹோட்டல்களில் உணவு உண்பதால் ஏற்படும் பிரச்சனைகள், செரிமான குறைபாடு, இவைகளால் உடல் ஆரோக்கியம், மன உளைச்சல் ஏற்படக்கூடும். ஞாபக மறதியால் சிலருக்கு வேலையில் சங்கடங்கள், செயல் தடுமாற்றம் எல்லாம் உண்டாகி உணரக்கூடும். இவற்றை சரி செய்து வழி வழிகளை நேராக மாற்றி அட்டவணையிட்டு சிரம்பட செயலாற்றி வெற்றி காணுங்கள். நல்ல எளிய உணவு பழக்கம், உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, தேக ஆரோக்கியம், மன வலிமை இவற்றிற்கு சீரான உணவு, செரிமான சீரான செரிமானத்திற்கேற்ற மாதிரியான கார உணவுகளை தவிர்த்தும் ஆரோக்கியம், உடல் வயது காரணமாக, மூப்பு காரணமாக செரிமானத்திற்கு சீரான உணவு வகைகளை குறைவான அளவில் எடுத்துக்கொள்ளுவதல், இவற்றையெல்லாம் நடை நடைமுறையில் பழகிக்கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்கள், மனைவி, கணவன் மனைவி ஒற்றுமை, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள் இவர்களால் சில நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடும். குடும்ப குடும்பம் விட்டு பிற இடங்களுக்கு தொழில் நிமித்தம், வியாபார நிமித்தமாக புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வண்ணம் பிரயாணங்கள் மேற்கொண்டும் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்வதாலும், தொழில் வேலையில் இருப்பவர்களுக்கு வேற்றிட பிரயாணங்கள், அலுவல் ரீதியான பிரயாணங்கள் என பிற இடங்களுக்கு சென்று பழைய நண்பர்களிடம் நினைவு கூர்தல், பழைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ளுதல், வியாபார தொழில் நிமித்தமான நண்பர்கள் கூட்டாளிகளிடம் தங்கி பேசி மகிழ்தல் இவையெல்லாம் நடக்கக்கூடும். குடும்பம், தனம், வாக்கு எல்லாம் பலிதம் உண்டாகும் வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடும். பேச்சில் நேர்மை, நாணயம், குடும்ப உறுப்பினர் விசேஷங்களுக்கு அடிக்கடி சென்று உங்களுடைய சந் சந்தோஷங்களை வெளிப்படுத்தியும் உறவினர்கள் சேர்க்கையால் மகிழ்ந்தும் அவர்களிடம் அளவலாவியும் குலவியும் உங்களுடைய பொழுதுகள் நல்லபடியாக போக்கி மகிழ்வீர்கள்.
மகிழ்ச்சி. குடும்ப உறுப்பினர்களிடையே நிகழும் சுப நிகழ்வுகள் காரணமாக மனநிறைவுடன் உடல் பூரிப்பு உண்டாகும். தேக புஷ்டியுடன் காணப்படுவீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் சுப விசேஷங்களான திருமணம், காதுகுத்து, நிச்சயதார்த்த சடங்குகள், குழந்தை பேறு, வாரிசு, கல்வி செலவு, தாயின் உடல் ஆரோக்கியம் இவையெல்லாம் ஒன்று கூடி வருவதால் அடிக்கடி நல்ல விதமான சுப செலவுகள் விரயங்களாக செய்து மகிழ்வீர்கள். குடும்பத்திற்கு தேவையான தங்க வைர ஆபரண ஆபரணங்கள், உயல விலை உயர்ந்த பட்டு வெள்ளி என்று மனம் உவந்து செலவுகள் செய்து மகிழ்வீர்கள். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு என ஆன்மீக நாட்டம் உண்டாகும் வண்ணம் பிரார்த்தனைகளை செவ்வனை செய்து முடித்து கிரக தோஷங்களை விலக்கி குடும்ப சுப நிகழ்வுகளுக்காக எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி மன திருப்தியுடன் வலம் வரக்கூடும். மாசி மாத திருவிழாவில் சிலர் சமூக சேவை காரணமாகவும் கோயில் நிர்வாக உறுப்பினர் காரணமாகவும் சிலர்கள் கோயில் ஆன்மீக பணி, உழவாரப் பணியில் ஈடுபட்டு நிம்மதி தேடுவர். இளைய சகோதர வர்க்கத்தினர் உங்கள் உதவிகளை கேட்டு வரக்கூடும். தொழில், வியாபாரம், உற்பத்தி இவற்றில் சில சில காலம் காலதாமதம் உணரப்படும். ஆதலால் பொறுமையுடன் காத்திருந்து நல்ல நேரம் வரை வரும் வரையில் காத்திருந்து செயலாற்றுங்கள். தாயின் ஆரோக்கியம், பூர்வீக வீடு, தோப்பை தோப்பு, பண்ணை நிலங்கள், வாகனம், இன்பச் சுற்றுலா இவையெல்லாம் வெளிநாடு உள்நாடு வகை இன்பச் சுற்றுலாக்களை மேற்கொண்டு விரும்பும் வண்ணம் செலவுகள் செய்து மகிழ்வர். சிலர் மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஓய்வு தேடி மன நிம்மதி தரும் உல்லாசமான கடல் சார்ந்த பிரயாணங்கள் மேற்கொண்டும் கடல் சார்ந்த இடங்களுக்கு சென்று தங்கி வருவதால் நல்ல மன ஆரோக்கியம், தேவ ஆரோக்கியம், குடும்ப ஒற்றுமை மேம்படும். இதனால் மன நிம்மதி பெற்று வாழ்வீர்கள். சிலருக்கு இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்தவர்கள், காத்திருந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் இந்த மாசி மாதத்திற்கு பிறகு கைகூடும். மேலும் விவாகரத்து கேட்டு வழக்கு நிலுவையில் இருந்தவர்களுக்கு மாசி மாதத்திற்கு பிறகு அவர்கள் விரும்பும் வண்ணம் விவாகரத்தும் கிடைக்கப்பெறும். சிலர் புதிய விஷ விஷயங்களை கற்றும் எழுதியும் தேர்வு செய்து பயன்பெறுவர். மீடியா, பத்திரிகை, டிவி விளம்பரம், கேளிக்கை இவற்றில் தொழிலாக புரிபவர்கள் புதிய புகுத்தி அவர்கள் தொழில் மேன்மையடையும் வண்ணம் பிறருக்கும் அறியும் வண்ணம் எளிமையாகவும் பிறருக்கு எடுத்து கூறியும் வலம் வரக்கூடும். ஆடம்பர பொழுதுபோக்கு, சினிமா, கேளிக்கை, உணவுப் பொருட்கள் தேர்ந்தெடுத்து உண்பதில் நல்ல கவனம் செலுத்தக்கூடும்.
முன்னெச்சரிக்கையாக சிலர் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரி இனங்கள், இன்சூரன்ஸ், வியாபார தொழில் ரீதியான வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி ரசீது வைத்துக்கொண்டு நிம்மதி தேடுவர். தண்டனையில் தண்டனையிலிருந்து தப்பிக்கும் வண்ணம் சுய கட்டுப்பாடுடன் ஒழுக்கமாக வரி இனங்களை செலுத்தி முன்னேற்றம் காண்பர். உடல் முழு பரிசோதனை செய்து கொண்டு சிலர் மருத்துவ ஆலோசனை பெற்று எளிய உடற்பயிற்சி, எளிய மருந்துகள், உணவு உணவு முறை, தேக ஆரோக்கியம் என சிலர் யோகா தியானம் கற்று உடற் எளிய உடற்பயிற்சிகளை மேற்கொண்டும் உடல் ஆரோக்கியத்தை பேணக்கூடும். புதிய வாகனம், வெளிவாழ் உறவினர்கள் சுப நிகழ்ச்சிகள், அதாவது வெளிநாட்டில் வாழும் உறவினர்கள் திருமணம், நிச்சயதார்த்தம், அவர்களுடைய வாழ்க்கை முறை, ஆராய்ச்சி கல்வி, தொழில், உயர்கல்வி இவற்றையெல்லாம் செய்திகளாக கேட்டும் மன நிம்மதியுறுவர். குறிப்பாக புதிய குடியிருப்பு வாங்கி சிலர் வெளிநாட்டில் குடிபெயரக்கூடும். பிள்ளை பேறு கிட்டி குடும்ப உறுப்பினர்கள் மகிழ்ச்சிக்குள்ளா ஆளாக நேரிடும். சுப விசேஷ தகவல்கள் அறிந்து இங்கிருக்கும் மக்கள் மகிழ்ச்சியில் ஆழ்வர். பிறருடைய பொருளை கையாள்வதிலும் இரவு நேர பிரயாணத்தையும் தவிர்ப்பது நலம். யாருக்கும் ஜாமீன் தர வேண்டாம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளும் பொழுது மிக பத்திரமாக இருக்கவும், திருடு போவதற்கு வாய்ப்புண்டு. மூதாதையர் பரம்பரை சொத்துக்கள் இவற்றில் இருந்த வியாபாரம் வழக்குகள், நிலுவையில் உள்ள வழக்குகள் எல்லாம் அவற்றிலிருந்து மீண்டு வர உங்களுக்கு ஏதுவான காலமாக இருக்கிறது. எனவே உங்கள் சாதகமாக வெற்றிகள் வசப்படும். இனி பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான வியாபாரங்கள் தலை நிமிர்ந்து செய்து ஒரு முடிவுக்கு வருவீர்கள். லாபம் ஈட்டக்கூடிய தருணம் மிக அருகாமையிலே உள்ளது. மனைவி கணவன் இடையே அந்யோன்யம், நல்ல புரிதல்கள் உண்டாகி மன ஆறுதல், உடல் ஆறுதல் தேடுவீர்கள். சிலர் மூத்தோர் சிலர் கடன் கேட்டு உங்களை அணுகக்கூடும். இதனால் கடன் கொடுத்து சிரமக்குள்ளாக நேரிடலாம். தியானம், யோகா, உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, ஒழுக்கம், மருத்துவ ஆலோசனைகளை பின்பற்றுவதால் உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், தேக ஆரோக்கியம், குடும்ப உறுப்பினர்களிடையே உங்களுடைய சகவாசங்கள், தொழில் வியாபாரம் இவற்றையெல்லாம் மேம்படும் வண்ணம் உங்களை வழிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, சனி மற்றும் குரு கிரகம் பெயர்ச்சி உங்களை நல்ல லாபகரமாகவும் பல நாள் நெடுநாள் வழக்குகள் தீர்வுக்கு வரும் வண்ணமும் பரம்பரை சொத்துக்கள் லாபம் ஈட்டும் வண்ணமும் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும் வண்ணமும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும் வண்ணமும் இந்த ஆண்டு கிரக பெயர்ச்சிகள் உள்ளன. எனவே அடிக்கடி கோயில்களுக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டும் பிரார்த்தனைகளை சரிவர கடமையாற்றி நிறைவேற்றியும் சுப நிகழ்வுகள் தங்கு தடையின்றி நடைபெற இறைவனை நாடுங்கள். நன்றி, வணக்கம்.